Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெகுநாதபுரம் வீட்டோட HOME TOUR தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அங்கே நம்மளை கொஞ்சம் கவனித்த கொஞ்சம் இதெல்லாம் நான் பார்க்க போகிறோம். ஸோ ஆறுநோம்பு பெருநாளைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஸோ இது வந்து ஆல்ரெடி பிளான்டெல்லாம் கிடையவே கிடையாது. சடனாக அன்றைக்கி நைட்டு கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் கிளம்பி வந்தோம். ஸோ அதோட வந்து welcome drink வந்து எங்கள் மாமிட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எங்களுக்கு வந்து டேங்கு கலக்கி வை, ஏன்னா வந்து வெயிலுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாமா வந்து கரும்பு ஜூஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து வெளியில் எங்கேயோ வேலை இருக்கனால இந்த தடவை சொல்லியாச்சு டேங்கே கலக்கி வச்சிரு மாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஒரு ஆட்டோவில் வந்திருந்தோம், அஜ்ரா ஃபேமிலி வேறு ஒரு ஆட்டோவில் வந்திருந்தாங்க. ஸோ வர லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து அஜ்ரா வந்து பெருநாள் ட்ரெஸ்ஸை போட்டுகிட்டே வந்துருந்துச்சு. Riya வந்து ஜீன்ஸ் போட்டிருந்தா. பட் நான் Riya வந்து இதில் அவ்வளோவா காமிக்கலைன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கான வேலைலாம் போய்கிட்டு இருக்கு. நம்மளாம் அதில் கலந்துக்கிறவே கிடையாது. நம்ம வந்து வந்தவுடனே யாரும்மா நீ இவ்வளோ ஹெவியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி எங்கள் மச்சி வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பண்ணுங்க பண்ணுங்க, ஏன்னா அவங்களாம் ரொம்ப நாள் கழிச்சு வர்றாங்க. நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக போகல, ஒரு அவங்க வந்ததுக்கு சிங்கப்பூர்லேருந்து வந்ததுக்கு பார்க்க போனோம். பட் அதுக்கப்புறம் வந்து போகலை. ஸோ இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ அடுத்ததாக மச்சி ஃபேமிலி வந்து அஜரா ஃபேமிலி வந்து வடை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்து இன்னொரு யூடியூபர் மச்சான் வந்து எங்கள் மாமி மகன் வந்து வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஸோ இது வந்து செகண்ட் ரவுண்டு ஜூஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது இப்போ என் வாய்ஸ் நல்லா கோல்டாக இருக்கா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜூஸ் தான் காரணம். சரி, அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து என் மச்சானோட ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா ஜூஸியாக இருந்துச்சு. பட் நாங்கள் லேட்டாக சாப்பிட்டனாலையோ என்னவோ தெரியல, கொஞ்சம் 2-3 சிக்கன் பீஸ் மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ சிக்கன் குழம்பு, அடுத்தா பார்த்திங்கன்னா வந்து பூண்டு குழம்பு. மாமா வந்து வெஜ்ஜு தானே, ஸோ அவங்களுக்கு வந்து பூண்டு குழம்பு. ப்ளஸ் நாங்கள் வந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து போகும்போது வெஜ்ஜு சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு போயிருந்தோம். அதுவும் இதுவும் வந்து பிரியாணியுமா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயம் வந்து முடிஞ்சு போச்சு. நான் வந்து அதில் இருக்குன்னு நினச்சிட்டே வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா முடிஞ்சிருச்சு. ஆடை என் மச்சி சொல்லிச்சு, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எதுக்கு என் பிளேட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ இது வந்து அடுத்த தக்காளி தயிர் வெங்காயம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப செஞ்சாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு இன்னொரு மச்சி, இவ வந்து எம்டி பிரியாணி தான் சாப்பிட்டா, சிக்கன் ஃப்ரையும் சாப்பிடல, பிரியாணி உள்ள சிக்கனும் சாப்பிடல. ஸோ இவ வந்து சும்மா தான் சாப்பிட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கன் ஃப்ரை வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, ஸோ அப்படியே வச்சாச்சு. வச்சுட்டு நைட்டுக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து நாங்கள் பீச் பிளான் வந்து ஆக்சுவலாக போட்டோம். ஸோ வேன் எல்லாமே சொல்லி அதியமானுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. பட் வந்து மாமுக்கு சடனாக வேலை வந்தனால போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் திரும்பி ரெண்டு ஃபேமிலியில், ஸோ ரெண்டு ஃபேமிலிக்குமே வந்து தனித்தனியாக நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ மாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். காற்றெல்லாம் அப்படி சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து இந்த சைடு வந்து சுற்றி உள்ள ஏரியா வந்து தென்னை மரம் தோப்பு அந்த மாதிரி ஏரியாவா. ஸோ காற்றெல்லாம் சூப்பர். இந்த இடத்துல நீங்கள் உட்காந்திங்கன்னா அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் காற்றெல்லாம்.
வாய்ஸ் மட்டும் ஒரு மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா வந்து செம்ம, ஏன்னா அன்றைக்கி நம்ம பீச்சில் குளித்ததுக்குமே கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு டேப்லெட் போட்டு கொஞ்சம் நார்மலாக வந்துட்டு இருக்கும்போதே வந்து கொஞ்சம் லைட்டாக தான் ஜூஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கே வந்து கோல்டு ஆகிடுச்சு. ஸோ எனக்கு இந்த சம்மர் டைமில் அப்போ நம்ம கோல்டு தானே எடுத்துக்கிற முடியும், ஹாட்டாக வந்து நம்ம டீ மட்டும் தான் கொடுக்க முடியும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்றனால கொஞ்சம் ஹெல்த் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி போய்கிட்டு இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தால் இவங்க ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. இது வந்து இன்னொரு மச்சியோட மகா. ஸோ அடுத்தது வந்து அஜ்ரா தம்பி வச்சு ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான். ரீல்ஸ் வந்து பண்ண ரீல்ஸ் வந்து நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அஜ்ரா வந்து இப்போல்லாம் வந்து ஷார்ட்ஸுக்கு நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுது. ஸோ அதனால ஷார்ட்ஸ் நிறைய நம்ம போட போகிறோம். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது வந்து என் மச்சி வந்து மச்சியோட மகா, அவள் வந்து ஒரு ஃபேஸ் வாஷ் வந்து கொண்டு வந்திருந்தா. நல்லா டேன் ரிமூவல், நல்லா இது ஜெல்லி மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் அப்படியே இருக்குமா சொன்னான். ஸோ வந்து சரி ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு இன்னொரு கையில் வந்து ஓப்பன் பண்ணுறேன். என்னால் ஓப்பனே பண்ண முடியல. அவள் ஆல்ரெடி ஒரு சிப் வந்து எடுத்துகிட்டு போயிட்டா. சின்ன இது வந்து எடுத்துகிட்டு போயிட்டா, ட்ராப் வந்து. நான் அதை எடுத்து எடுத்து பார்க்குறேன், எனக்கு வரவே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். ஸோ அட லேட் ஆயிடுச்சு, அட ஆட்டோ வந்துருச்சு, எல்லோரும் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதுவாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் எல்லாம் வரப்போகுது. அது வந்து தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thank you.
உங்களுக்கு இந்த Riya பியூட்டி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஜாலியாக இருக்கும் இந்த டிப்ஸ் வந்து.